அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியராயும் இருந்த காலத்தில் வனாந்திரத்திலே.
பிரதான இருந்த சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று.
ஏன் இப்படி எழுதணும் பைபிள்ல? இப்ப யோவான் எங்க இருக்கிறாரு? அன்னாவும் காய்பாவும் யாரு? பிரதான ஆசாரியர். அப்ப அவங்க எங்க இருக்கிறாங்க சொல்லுங்க ஆசாரியர்களே? எங்க இருக்கிறாங்க? ஆலயத்தில் இருக்கிறாங்க. யோவான் எங்க இருக்கிறாரு? வனாந்திரத்தில் இருக்கிறார். அன்னா காய்பா எங்க இருக்கிறாங்க? ஆலயத்தில் இருக்காங்க. நியாயப்படி வார்த்தை எங்க உண்டாகணும்? ஆனா வார்த்தை எங்க உண்டாகுது தெரியுமா? ஏன் வனாந்திரத்தில் உண்டாகுது? அங்க ஒருத்தன் வார்த்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அங்க ஒருத்தன் வார்த்தைக்காய் காத்து கொண்டிருக்கிறான். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் நீ வார்த்தை எதிர்பார்த்து இருப்பாயானால், உன்னை விட சீனியர்ஸ் அன்னா காய்பா இருந்தாலும் கர்த்தர் அவர்களை தாண்டி வந்து உன்னோடு பேசுவார். நாங்க அண்ணா, நாங்க காய்பா, நாங்கெல்லாம் பிரதான ஆசாரியர்கள், நாங்கெல்லாம் மோஸ்ட் சீனியர்ஸ், நாங்கெல்லாம் பல வருடம் அப்படிலாம் பார்த்து பேச மாட்டார் ஆண்டவர். ஹல்லேலூயா. இந்த கூட்டத்துக்குள்ள வசனத்தை கொண்டாடுகிற ஒரு கூட்டம் இருக்கு. நான் அவர்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த கூட்டத்துக்குள்ள வசனத்துக்கு நடுங்குகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. நான் அவர்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த கூட்டத்துக்குள்ள எதையும் விட வசனத்தை கண்மூடித்தனமாய் நம்புகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. நான் அவர்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த கூட்டத்துக்குள்ளே வசனத்தை சுதந்திரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. வசனத்தை விசுவாச கண்கள்ல பார்க்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. நான் அவர்களுக்காக ஆண்டவரை